ஹாய் ஆல், நம்ம வந்து இப்போ மரபுத்தொடர் அகரவரிசை அறிதல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, மேட்சஸில் கேட்டிருந்தாங்க, பொருத்துகளை கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வாங்க பார்க்கலாம். அகட விகடம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா தந்திரம் இல்லாட்டினா தட்டு மாற்று அப்படிங்கிறாங்க. அகட விகடம்னாவே தெரியும், அகடக்கவி அப்படிலாம் சொல்லுவோம், ஒரு தந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். தட்டு மாற்று அப்படிங்கிறாங்க. தட்டு மாற்றுங்கிறதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அகடனா அக்கா வந்து தட்டு மாற்றுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், அக்கா தட்டு மாற்றுறாங்க. அகலக்கால் வைத்தல் அப்படின்னா பார்த்தோம்னா அளவு கடந்து போதல். நமக்கு சொல்லுவாங்கல்ல, அகலக்கால் வைக்காத, அளவு கடந்து போகாத, வரையறை கடந்து போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கறை பச்சை அப்படின்னா தூரத்து பச்சை. இங்கே உட்காந்துட்டு அக்கறை வந்து பச்சையாக இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் அது தெரியும், அது ஒரு பொய்யான தோற்றம் அப்படின்னு சொல்லி தெரியும். அக்கறை பச்சை அப்படின்னா பொய் தோற்றம். அக்கு தொக்கு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா ஒட்டுப்பற்று தொடர்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கு தொக்குன்னா சொல்லுவாங்கல்ல, அக்கு தொக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு தொடர்பு இருக்கணும், ஒட்டுப்பற்று இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடங்கா பிடாரினா யாருக்குமே அடங்காதவன், எவருக்கும் அடங்காதவன். அடரடி படரடி அப்படின்னா ஒரு பெருங்குழப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடரடி படரடி, அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பமாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடரடி படரடின்னு பெருங்குழப்பமாக இருக்குது. அடா துடினா தீம்பு தீச்செயல் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து அடா துடி அப்படிங்கிறப்ப அடா துடிக்கிறான், தீம்பு தீச்செயல் பண்ண துடிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடாபிடியாக வேலை பண்ணாத, அடாபிடி செய்யாத அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, கொடுஞ்செயல் செய்யாத. அடிக்கு ஒரு கால்னா அடிக்கு ஒரு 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 காலாக அப்படி போகும்ல, அப்போ அடிக்கடி இது நடக்கிற மாதிரி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. இப்போ சந்தையிலெல்லாம் அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்படியே மேல் விழுந்து அந்த பொருளை வாங்குறதுக்காக பண்ணுவாங்கல்ல, மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடிதடி அடிப்பிடி, அடிப்பிடி சண்டை, அடிதடி சண்டை அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. அடித்தண்டம் பிடித்தண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட பொருள் அப்படிங்கிறாங்க. அடித்தண்டம் பிடித்தண்டம் அப்படின்னா வந்து அடித்தண்டம் பிடித்தண்டம் முழுமையாக வசப்பட்ட பொருள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அடியடியாக அப்படிங்கிறப்ப தலைமுறை தலைமுறையாங்கிறத அடியடியாக. அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக, அடுக்கடுக்காய்னா வரிசை வரிசையாக. அடுத்து பார்த்தோம்னா அடுக்கு குலையல் அப்படின்னா பார்த்தோம்னா நிலை அழிந்து போகிறது தான் அடுக்கு குலைந்தல் அப்படின்னு சொல்கிறாங்க.
அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீமை செய்கிறவனை தான் நம்ம அண்ட புரட்டன், அண்ட அளவுக்கு பெருந்தீயன் செய்கிறான், பெருந்தீமை செய்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். இப்போ சச்சரவு உண்டாக்குதல்னா இப்போ சட்டப்பேரவையில் அமளி பண்ணுவாங்கல்ல, ஏதாச்சும் ஒரு பில்லு பாஸ் பண்ணுறப்ப, ஒரு மசோதா பாஸ் பண்ணுறப்ப அமளி பண்ணுறது, அந்த இது பாஸ் பண்ண விடாமல் தடுக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கள்ல, ஒரு சச்சரவு உண்டாக்குதல். அடுத்து அமுது குத்துதல் அப்படிங்கிறப்ப உரைமோர் பாலில் ஊற்றுதல். இப்போ பால் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாலில் வந்து நம்ம வந்து இங்கே பால் இருக்குது, இப்போ உரைமோர் அப்படி ஊற்றுறாங்கன்னா இது அமுது குத்துற மாதிரி தானே இருக்கும், அதுதான் சொல்கிறாங்க. அரங்கேற்றுதல்னால் இப்போ மாதவி வந்து டான்ஸு நம்ம ஸ்கூல் புக்கில் படிப்போம்ல, நடனத்தை அரங்கேற்றுனா, புதுநூல் வந்து அரங்கேற்றுதல், இதெல்லாம் வந்து முதன்முறையாக அவையில் ஏற்க செய்தல். அந்த நாடனமாக இருக்கட்டும் இல்லை புதுநூலாக இருக்கட்டும், முதன் முதலாக அவையில் வந்து ஏற்க செய்தல். அரட்டல் புரட்டல்னால் நோய் முற்றலால் நிகழும் வலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு நோய் முத்தி போச்சுன்னா அரட்டல் புரட்டலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நோய் முத்தி போச்சுன்னா அரட்டல் புரட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். அரை மனிதன்னாவே அவன் மதிப்பு குறைந்தவனாக தானே இருப்பான். அரிப்பறித்தல் அப்படின்னா கொளுத்தி எடுத்தல், கொளுத்தெடுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அரினா நெற்கதிர் இருக்கும், அந்த நெல் இருக்குல்ல, நெல்லில் வந்து உமியை வந்து கொளுத்து எடுப்பாங்கல்ல, இந்த முறம்லாம் வச்சு கொளுத்து எடுப்பாங்கல்ல, அதை சொல்கிறாங்க. அரை குலைய தலை குலையனா, அரை குலைய தலை குலைய அப்படிங்கிறப்ப அரைக்குறையாக குளிச்சுட்டு வேக வேகமாக போவாங்கல்ல, அரை குலைய தலை குலையனா மிக விரைவாய். அரைகுறை அப்படிங்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா முற்று பெறாமை, அரைகுறையாக இருக்குங்கிறப்ப அது முற்று பெறாமை இருக்கும். அரைப்படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வியை அரைப்படிப்புன்னு சொல்லுவாங்க. அலக்கலக்காய், அழகழகாக அப்படின்னா தனித்தனியாக, அலக்கலக்கா அப்படின்னா இப்போ காய்கறி வந்து அலக்கலக்காக கூறு கூறாக வச்சுருப்பாங்கல்ல, அப்படி சொல்லுவாங்கல்ல, இப்போ தனித்தனியாக அப்படின்னு சொல்கிறாங்க. அலக்கழித்தல் இல்லைன்னா அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருத்துதல் இல்லைன்னா கெடுதல். இப்போ ஜாக்சன் வந்து கட்டபொம்மனை வந்து அலக்கழிப்பார்ல, இப்போ அழைத்து வருத்துதல் இல்லைன்னா கெடுதல் தானே நினைப்பாரு. அடுத்து அலை குலையாக்குதல் அப்படின்னா நிலை குலைய செய்தல். அலை வந்து குலையாக போகுது அப்படிங்கிறப்ப அது வந்து நிலை வந்து குலையாக செய்தல். அள்ளு சில்லுப்படுதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுதல். அள்ளு சில்லு சில்லுப்படுதல்னா, சில்லுன்னா நமக்கு தெரியும்ல, சின்ன சின்னதாக இருக்கும்ல, அந்த சில்லு சில்லுப்படுதல்னா சிறிது சிறிதாக கெடுதல். அள்ளும் பகலும், அள்ளு அப்படின்னாவே இரவு, பகலும் அப்போ இரவும் பகலும். அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆறாவாரம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்போ வந்து ஏதாச்சும் இப்போ வந்து டூர்லாம் போவாங்கள்ல காலேஜ் ஸ்கூல்லாம், அப்போ வந்து அல்லோல கல்லோலம்னு சொல்லி ஆறாவாரம் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். ரொம்ப எது பண்ணாலும் வேக வேகமாக பண்ணணும்னு நினப்பான், ஆனால் அது பதற்றத்தோடு பண்ணுறப்ப அது செயல் முழுமை பெறாதுல்ல. அவசர குடுக்கைனா பதற்றக்காரன். அவிழ்த்து கொடுத்தல்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல் அப்படிங்கிறப்ப நம்மளோட பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறோம்னா அவிழ்த்து கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம சொந்த பொருள்லேருந்து எடுத்து தானே கொடுக்குறோம். அடுத்து அழித்தழித்து, இப்போ ரப்பரை வச்சு அழித்தழித்து பண்ண ஒரு இதை எழுதுவோம்ல, அப்போ திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அழி வழக்கு, இவன் என் மேலே அழி வழக்கு போட்டுட்டான், வீண் வழக்கு போட்டுட்டான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அழுக்கல்லன் தொழுக்கல்லன், அழுதுகிட்டே கள்ளத்தனம் பண்ணுறவன், தொழுதுகிட்டே கள்ளத்தனம் பண்ணுறவன் அப்படிங்கிறப்ப அவன் என்ன எப்படிப்பட்டவன், ஒரு பாசாங்கு செய்வோன் தானே. அழுமூஞ்சி அப்படின்னா அழுமூஞ்சியாக இருக்குன்னா அந்த முகம் வந்து பொலிவு இல்லாமல் தானே இருக்கும், பொலிவற்ற முகம் உள்ளவன். அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல் முறுமுறுத்தல் அப்படிங்கிறாங்க. அளப்பளத்தல், அளப்பல அப்படின்னு சொல்லி அளப்பளத்தல்னா அளப்புதல், அல அல அளப்புதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. முறுமுறுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. முறுமுறுத்தல், அளப்பளத்தல் அப்படின்னா முறுமுறுத்தல். அடுத்து அளப்பறிதல். இப்போ வந்து மன்னன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து என்ன பண்ணுவான்னா மக்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி அளப்பறிய போவான், மாறுவேடம் போட்டுட்டு. ஸோ அப்போ உட்கருத்தை வந்து தந்திரமாக அறிதல் தான் அளப்பறிதல். அடுத்து அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். இப்போ 4 பேர் வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க அளவலாவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னது, கலந்து பேசுகிறது தான் அளவலாவுதல். அடுத்து வந்து அளவுபடுத்தல். இப்போ வந்து இவ்வளோ அளவுன்னு சொல்லி ஒரு அளவு வரையறை பண்ணுவாங்கல்ல, அதை தான் சொல்கிறாங்க வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி. இப்போ வந்து தாத்தா பாட்டி வயசான காலத்தில் அல்லாடி தள்ளாடி தானே நடப்பாங்க, அப்போ தளர்ந்த நடையாய். அள்ளி கொட்டுதல் அப்படின்னா வந்து மிக சம்பாதித்தல், தேடுதல். அள்ளி கொட்டுறாங்கன்னா ரொம்ப சம்பாதிச்சு கொட்டுவாங்கல்ல, அது மாதிரி அள்ளி கொட்டுறாங்க, தேடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. தேடுறதும் வந்து அள்ளி கொட்டுதல். அள்ளி கொட்டினதை போய் தேடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அள்ளி கொட்டினதை போய் தேடுறாங்க. அள்ளி துள்ளுதல் அப்படின்னா என்ன சொல்ல, மிக செருக்குதல். இப்போ வந்து ரொம்ப வந்து செருக்கோடு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே துள்ளுவாங்கல்ல, அள்ளி துள்ளுதல்னா மிக செருக்குதல். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவழித்தல். இறைக்கிறாங்கிறப்ப அவன் வந்து அளவுக்கு மிஞ்சி ஒரு இதை சம்பாரித்த பணத்தை செலவழிக்கிறாங்கிறது தான் அள்ளி இறைத்தல். அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுத்தல் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை வந்து அள்ளி விடுவாங்க, நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொல்லி, அது என்னது ஏராளமாக மிகுதிப்படுத்தி சொல்கிறது. ஆனால் இங்கே ஏராளமாக கொடுத்தல் அப்படிங்கிறதும் வரும். அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து விரைவாக. அறக்க பறக்க கிளம்பி போகிறாங்கங்கிறப்ப விழுந்து விழுந்து ரொம்ப விரைவாக. அறம் பாடுதல், நம்ம என்ன நினைப்போம், அறம்னா நன்மை அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டில் மரபு தொடரில் கொடுத்துருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. தீச்சோர் பாட்டு தீ பயனுண்டாக பாடுதல். தீச்சோர் பட்டு தீ பயனுண்டாக பாடுதல், அறம் பாடுதல் அப்படின்னா. அரி துயில் அப்படின்னா துயில்னாவே நமக்கு தூக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை நித்திரைன்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அரி துயில்னா யோக நித்திரை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. துயில்னா வந்து தூக்கம் அந்த மாதிரி சொல்கிறது.
யோக நித்திரை அப்படிங்கிறது. அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம். இப்போ இந்த முகம் எனக்கு அறிஞ்ச முகமாக இருக்குன்னா அது அப்போ தெரிந்த முகமாக இருக்குது, அப்போ பழக்கப்பட்ட முகமாக இருக்குது அப்படிங்கிறது. அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக. அறிவறிவாக அப்படிங்கிறப்ப ரொம்ப தெளிவாக, விளக்கமாக, தீர அப்படின்னா ஃபுல்லாக, முழுமையாக அப்படிங்க. அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல், தீர்மானித்தல். இப்போ எலெக்ஷனில் சொல்லுவாங்கள்ல, தேர்தலில் வந்து அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? ஒரு இதை வந்து முடிவுக்கு கொண்டு வருதல் இல்லைன்னா தீர்மானித்தல். அறுதி பெரும்பான்மையில் யார் வெற்றி பெற்றாங்கங்கிறத சொல்லுவாங்கள்ல. அப்போ அந்த எலெக்ஷனோடைய ரிசல்ட்டை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துடுறாங்கல்ல, தீர்மானிக்கிறது. அறுத்து கட்டுதல், தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல் அப்படிங்கிறப்ப இப்போ வந்து விதவை மறுமணம்னு சொல்கிறோம்ல, அதை தான் சொல்கிறாங்க. அறுத்து கட்டுதல்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அறுப்பு சுகம் அப்படிங்கிறப்ப விதவைக்கு கொடுக்கும் பொருள். இப்போ கடைசியாக வந்து விதவைக்கெல்லாம் வந்து பூ பொட்டு அப்புறமேட்டு வளையல்லாம் வச்சு இது பண்ணுவாங்கள்ல, இப்போ அறுப்பு சுகம் கொடுக்குறாங்க. இப்போ விதவைக்கு கொடுக்கும் கடைசியாக கொடுக்கும் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அறை கூவுதல். இப்போ மன்னன் வந்து அறை கூவான், போருக்கு வா அப்படின்னு சொல்லி அறை கூவான்ல, அப்போ போருக்கு அழைத்தல். அடுத்து அறை முறையிடுதல். இப்போ வந்து மனுநீதி சோழன் இருக்கான்ல, அவன்கிட்ட போய் அவனுடைய மகன் வந்து அந்த மாட்டோடைய கன்றை வந்து கொன்று இருக்கும். ஸோ அப்போ போய் அந்த மாடு போய் முறையிடும்ல, அறை முறையிடுதல் அப்படிங்கிறப்ப குறை தெரிவித்தல், என்ன குறை இருக்கோ அதை வந்து முறையிடுறது. அற்று போதல் அப்படின்னா முழுதும் ஒழிதல், இடைமுறித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு மரம் வந்து அற்று போயிருச்சுன்னா என்னது, இத்து போச்சு, மரம் வந்து பட்டு போச்சுன்னுலாம் சொல்லுவோம்ல, அற்று போதல். அப்போ முழுதும் ஒழிஞ்சு போச்சு, இடையிலே முறிதல். ஆக்கம் கூறுதல். ஆக்கம் அப்படின்னாவே நம்ம என்ன தெரியும், செல்வம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ ஆக்கம், அப்போ நீ நிறையா செல்வம் பெற்று வாழுன்னு சொல்லி உனக்கு ஆசி தானே கூறுவாங்க, வாழ்த்துதல் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஆசார கல்லன். ஆசாரம் அப்படின்னா நம்ம ஆசார கோவைன்னு படிப்போம். அப்போ ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கள்ளன் வந்திருக்கப்ப அப்போ ஒழுக்கம் உள்ளவன் போல் நடிக்கும் கள்ளனை தான் நம்ம ஆசார கள்ளன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஆசை வார்த்தை அப்படின்னா நம்பிக்கை உண்டாக சொல்லும் செயல். ஆசை வார்த்தையாக பேசுகிறாங்கன்னா அப்போ எப்படி சொல்கிறாங்க, நம்பிக்கை உண்டாக சொல்லும் சொல்ல தான் ஆசை வார்த்தை. ஆடைக்கும் கோடைக்கும் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா பருவத்துக்கும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். இப்போ ஆடை அப்படிங்கிறது நம்ம எல்லா பருவத்துக்கும் போட்டிருப்போம். ஆடைங்கிறது ஆடைக்கும் கோடைக்கும்னா நம்ம வந்து அந்த ஆடை அப்படி இது எப்படிமா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆடைக்கு நம்ம அடிமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல்னா இப்போ ஆணி ஒரே இடத்துல தான் நம்ம குத்துவோம், அப்போ அது அந்த இடம் நிலையாக ஒரு இடத்துல தானே இருக்கும். அப்போ இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல். ஆணித்தரம்னா முதற்றரம். முதற்றரம் முதன் முதல்ல ஆணித்தரமாக இருக்குது அப்படின்னா முதற்றரம் அப்படிங்கிறது. ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆரவாரம். ஆர்ப்பாட்டம் ஆரவாரம். ஆழ பறத்தல் அப்படின்னா திண்டாடுதல்.
ஆளை பறக்கிறான், திண்டாடுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆளை பறந்தா, ஆளை பறந்து கடைசியில் திண்டாடிக்கிட்டு இருக்கான். ஆளை பறத்தல்னா திண்டாடுதல். ஆவி சேர்த்தல்னா ஆவி உடல் உயிர் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும்ல, அப்போ வந்து அதை வந்து கட்டி அணைத்தல் அப்படிங்கிறாங்க. ஆவி சேர்த்தல்னா நமக்கு ஆவிங்கிறது உயிர் அப்படிங்கிறப்ப அதை வந்து கட்டி அணைத்தல். அடுத்து ஆழம் பார்த்தல் அப்படின்னா ஒருவன் அறிவு பார்த்தனா முதலியவற்றை ஆராய்தல். ஆழம் பார்க்கிறதுனா அவனுக்கு எவ்வளோ வந்து இப்போ டீச்சர் வந்து மாணவர்கள்ட்ட வந்து கேட்பாங்கல்ல, நீ என்ன படிச்சிருக்கன்னு சொல்லி நான் ஆழம் பார்க்கிறேன். அப்போ ஒருவனுடைய அறிவு முதலியவற்றை ஆராய்தல். ஆளும் பாலுமாய் அப்படின்னா ஆளும் பாலுமா போச்சு அப்படின்னா என்னது? சீர்கேடாக போச்சு, வீணாக போச்சு. ஆளு வந்து ஆளும் பாலுமாய் அப்படிங்கிறப்ப சீர்கேடாக போச்சு, வீணாக போச்சு. ஆற போடுதல்னா ஒன்றை தாமதிக்கிறது, காலம் தாழ்த்துறது தான் ஆற போடுதல். ஆறல் பீறல் அப்படின்னா பயனற்றது. பீரல்னு வந்திருக்கு, பீ வந்திருக்கு, இங்கே பயனற்றது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறல் பீறல்னா பயனற்றது. ஆற அமர அப்படின்னா பொறுமையாக அமைதியாக இருக்கிறது, ஆற அமர ஒரு செயலை செய்கிறது. ஆற்ற மாட்டாமை, ஆற்றுப்படுத்துதல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம வந்து என்ன சொல்கிறது, வழி காமிக்கிறது. ஆற்றுப்படுத்துதல்ங்கிறது நமக்கு ஒரு வழி ஆற்ற மாட்டாமை, இப்போ வந்து முடியாமை, என்னால் தாங்க முடியலை, ஆற்ற மாட்டாமையாக இருக்குது, ஒன்று நம்மளை விட்டு போயிருச்சுன்னா அப்படி சொல்லுவோம்ல, ஆற்ற மாட்டாமைனா முடியாமை, தாங்க முடியாமை. அடுத்து ஆற்றறுத்தல். ஆற்றறுத்தல்னா இப்போ ஆறுனாவே வழி, இப்போ வழியில் போய் வழி, அந்த வழி இருக்குல்ல, ஆற்று அறுத்தல், இந்த வழியை அறுபட்டுருச்சு அப்படிங்கிறப்ப ஒரு போகிற இடத்துல இவ்வளோ தூரம் போயிட்டோம், அங்கே ஆற்று அறுத்துருச்சுன்னா மீன்ஸ் என்னது, இடையிலே கைவிட்டுட்டோம், இடையிலே முறிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தானே. அடுத்து ஆற்றுப்படுத்துதல்னா மலைப்படு கடாமில் ஆற்றுப்படுத்துதல் சொல்லியிருப்பாங்கல்ல, வழி செலுத்துதல், வழிபடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழியில் போ உனக்கு பொருள் கிடைக்கும்னு சொல்லி வழி சொல்லுவாங்கல்ல. அடுத்து வழிபடுத்தல் அப்படிங்கிறாங்க, வழிபடுத்துறது. இசகு பிசகு அப்படின்னா, இசக்கு பிசகு அப்படின்னா முறைகேடு அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாச்சும் முறைகேடாக நடந்துச்சுன்னா இசகு பிசகு பண்ணிட்டாங்க. பிசகுனாவே ஒரு தீய அப்படிங்கிற மாதிரி தானே, முறைகேடு. இசைக்கேடு அப்படின்னா, இசைனா நமக்கு தமிழில் மீனிங் என்ன, புகழ். புகழுக்கே கெடுதல் வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அது சீர்கெட்ட நிலையாக தானே இருக்கும். இசைவு கேடு. இசைவு அப்படின்னா என்னது, அனுமதி. அனுமதிக்கே கேடு வந்துருச்சு, அப்போ அனுமதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறப்ப பொருத்தமின்மை, அந்த இடத்துக்கு பொருத்தம் இல்லாததானே அனுமதியின்மை, இப்போ காரியமே கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி தானே. இடக்கரடக்கல் அப்படின்னா சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை. இடக்கரடக்கல் அப்படின்னா இப்போ நம்ம சொல்லுவோம்ல, இந்த சொல்ல சொல்லக்கூடாது, நம்ம ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்கோம்ல, சொல்லத்தகாத சொல்ல திரித்து சொல்லுவாங்கல்ல, அதுதான் இடக்கரடக்கல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடக்கு முடக்கு. என்னடா எடக்கு முடக்கா கேள்வி கேட்குற அப்படிங்கிறப்ப சங்கடமாக கேள்வி கேட்பாங்கல்ல, அதுதான் இடக்கு முடக்கு. அடுத்து இடம் கெட்ட பாவி. அப்போ இடம் கெட்ட பாவி ஆயிட்டாங்கிறப்ப அவன் சீரழிந்தவன் தானே, சீரழிந்தவன், இடம் கெட்ட பாவி. இடம் கெட்ட பேச்சுனா இப்போ ஒரு பேச்சு வந்து எந்த இடம் இடம் பொருள் இதெல்லாம் பார்த்து பேசணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. அப்போ இடம் கெட்ட பேச்சுங்கிறப்ப அது ஒழுங்கற்ற சொல்ல சொல்லியிருப்பாங்க. இடங்கேடுனா வறுமை தாறுமாறு. அப்போ இடத்துக்கே கேடு வந்ததுனால அவன் வறுமை அடைஞ்சிட்டான், அது தாறுமாறாக வறுமை அடைஞ்சிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடத்துக்கே கேடு வந்ததுனால வறுமை அடைஞ்சிட்டான், தாறுமாறாக வறுமை அடைஞ்சிட்டான். அடுத்தது பார்த்தோம்னா இடம் கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல் அப்படிங்கிறாங்க. இப்போ அவ்வளோவுக்கு நம்ம இடம் கொடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பின்றி என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல் அப்படிங்கிறாங்க. பிடி கொடுத்தல் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இடம் கொடுத்தல்னா பிடி கொடுத்தல் அப்படிங்கிறது. இடம் படுதல் அப்படிங்கிறப்ப விசாலித்தல், விசாலித்தல். இடம் படுதல்னா விசாலித்தல், இடம் படுதல் அப்படின்னா விசாலித்தல் அப்படிங்கிறாங்க. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இடம் படுதல் அப்படின்னா விசாலித்தல். அடுத்து இடம் பண்ணுதல். இப்போ ஒரு இடத்த பண்ணி வைக்கிறாங்க, எதுக்காக இடம் பண்ணுவாங்க? ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா இடம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தானே. இப்போ உணவு வழிபாட்டுக்கு இடத்தை துப்புரவு செய்தனால சுத்தம் பண்ணி இடம் பண்ணி வச்சுருக்காங்கன்னா எதுக்காகனா துப்புரவு செஞ்சு வச்சுருக்காங்கன்னா ஒரு உணவு வழிபாட்டுக்கு இடத்தை வந்து துப்புரவு செய்தல். இடித்துரைத்தல் அப்படிங்கிறப்ப இப்போ இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்ல. அப்போ இடித்துரைத்தல்னா உன்னை வற்புறுத்தி கூறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டினா அழுத்தி சொல்லுதல், நீ இதை பண்ணு, இது பண்ணாதான் நல்லது அப்படின்னு சொல்லி அழுத்தி சொல்கிறது தான் இடித்துரைத்தல். இடுக்கு பிள்ளை அப்படிங்கிறப்ப நம்ம இடுப்பில் வச்சுருக்க பிள்ளை, அப்போ அது வந்து என்ன சொன்னால் கை குழந்தையை தான் இடுக்கு பிள்ளை. இடுக்கு முடுக்கு அப்படின்னா மூளை முடுக்கு. இடுக்கு முடுக்கு சொல்லுவாங்கள்ல, வீட்டில் இடுக்கு முடுக்கெல்லாம் பார்த்து கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. வீட்டில் கூட்டுறப்ப நல்லா இடுக்கு முடுக்கெல்லாம் பார்த்து சுத்தமாக கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ மூளை முடுக்கு அப்படிங்கிறாங்க. இடுமருந்து அப்படின்னா வசிய மருந்து. இடுமருந்துனா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, வசிய மருந்து. இடைக்கிடை அப்படின்னா ஊடே ஊடே. கிடைனா கெடா இருக்கு, கிடைனா வந்து நமக்கு தெரியும் ஆட்டுக்கெடா அந்த மாதிரி சொல்லுவோம்ல. இடைக்கிடைனா ஊடே ஊடே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து கெடை இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைக்கொள்ளை அப்படின்னா ஊடு தட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இது எனக்கு எக்ஸாக்டாக வந்து என்ன மீனிங்னு தெரில. இடைக்கொள்ளைனா ஊடு தட்டு. அப்போ இடையிலே கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க வீட்டில் உள்ள தட்டை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடையிலே கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க வீட்டில் உள்ள தட்டை. இடைச்சுவர் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இடையூறு பண்ணுறது தான் இடைச்சுவர். இடைச்சுவர் அப்படின்னாவே நமக்கு தெரியும் அது ஒரு இடையூறு. இடைத்தட்டு அப்படின்னா இடைத்தட்டு, நம்ம இடையிலே கொள்ளடிச்சிட்டாங்க தட்டை அப்படின்னு ஞாபகம் வச்சோமா, அதே மாதிரி தட்டுன்னு வந்திருக்கு. அப்போ இடையிலே தட்டை வந்து இடையிலே கொள்ளடிச்சிட்டாங்க, அதே தான் அப்படியே வந்திருக்கு. அடுத்து இடை தெரிந்து அப்படின்னா செவ்வி அறிந்து.
இடை தெரிந்து அப்படின்னா ஒரு செவ்வி அறிந்து, இடையில தெரிஞ்சிருக்கு செவ்வி யாருன்னு இடையில தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடையில தெரிந்திருக்கு செவ்வி அறிந்து, இடையில தெரிஞ்சிருக்கு செவ்வி யாருன்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைவிடாமல், எப்போதும் இடைவிடாமல் ஒரு செயலை செய்கிறாங்கங்கிறப்ப அது எப்போதுமே செஞ்சுக்கிட்டு இருக்கதான். இடைவெட்டிலே அப்படின்னா என்ன சொல்ற, தற்செயலாக இடைவெட்டிலே வந்து படம் வந்து இடைவேளை விடுவோம்ல, அது இப்போ தற்செயலாக கொஞ்சம் நேரம் கேப் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி. இட்டு கட்டுதல் அப்படின்னா இல்லாததை ஏற்றி சொல்லுதல். இட்டு கட்டுறாங்க அப்படிங்கிறப்ப அது இதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இப்போ இல்லாததை ஏற்றி சொல்லுவாங்க. இமை பொருந்துதல், இமைனா என்னது, கண் வந்து பொருந்துதல்னா கண் தூக்கம் அடைதல் இல்லைன்னா உறங்குதல் அப்படிங்கிறது. இரட்டுற மொழிதல்னா இரு பொருள்பட பேசுதல் அப்படிங்கிறாங்க. இரண்டர கலத்தல் அப்படின்னா முக்தி அடைதல். இப்போ இறைவன்கிட்ட வந்து ரொம்ப பக்தி மையமாக இருந்து இரண்டர கலந்துருச்சு அப்படின்னா வந்து நம்மளுடைய ஆன்மாவும் இறைவன்கிட்ட வந்து கலந்துருச்சு அப்படின்னா முக்தி அடைதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அடுத்து பார்த்தோம்னா இரண்டில் மூன்றில் அப்படின்னா 2-3 நாட்களுக்கு ஒரு தரம் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தோன்னா இரண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா இப்போ மாலை பொழுது அந்தி பொழுது இருக்குல்ல, மாலை பொழுது. இப்போ மாலை பொழுதுனா என்னது, ஒரு 6 மணி அந்த டைமில் வந்து அது பகலாகவும் தெரியாது, அடுத்து இரவான்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ரெண்டும் கெட்ட நேரமாக இருக்கும்ல, அதை சொல்கிறாங்க. இரண்டும் கெட்டான் அப்படின்னா இப்போ நன்மையும் தீமையும் அறியாதவன் வந்து ரெண்டும் கெட்டான், ரெண்டும் கெட்டானா இருக்கான், எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் இருக்கானா அவன் ரெண்டும் கெட்டான். அடுத்து இரண்டு நினைத்தல்னா கெடுதல் நினைத்தல். இப்போ வந்து சொல்லுவாங்கள்ல, உண்ட வீட்டுக்கு ரெண்டு நினைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்போ கெடுதல் நினைத்தல் அப்படிங்கிறாங்க. இரண்டு படுதல்னா பிரிவுபடுதல். ஒரு பொருள் வந்து இரண்டு படுது அப்படிங்கிறப்ப இது ஒரு பகுதி இது ஒரு பகுதின்னு சொல்லி பிரிவுபடும். ஐயுறுதல் அப்படிங்கிறப்ப இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, ஐயுறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டு எட்டில், இரண்டு எட்டில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, விரைவில் வந்துடுவேன். இருதலை கொல்லி, எப்பக்கமும் துன்பம் செய்வது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் போனாலும் துன்பம் தான், இந்த பக்கம் போனாலும். அந்த பாம்பு இருதலை கொல்லி பாம்புன்னு சொல்லி ரெண்டு தலை இருக்கும், அது இந்த பக்கமும் போக முடியாது இந்த பக்கமும் முடியாது. அப்போ இது ரெண்டு பக்கமும் எப்பக்கமும் துன்பம் செய்வது. இருதலை மணியன்னா குரலை சொல்வோன். இது என்னன்னு எக்ஸாக்டாக வந்து தெரில. இப்போ இருதலை இருக்கக்கூடிய மணி வந்து குரல் நல்லா சொல்லுவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இருதலை இருக்கக்கூடிய மணி குரல் நல்லா சொல்லுவான். அடுத்து இருவல் நுறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாததும். இப்போ இருவல் நுறுவலாக இருக்குது அப்படின்னா இப்போ இடிந்தும் இடியாததும் உள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இல்லாததும் பொல்லாததும் அப்படின்னா பொய்யும் தீங்கும் விளைப்பதும். இப்போ இல்லாதும் பொல்லாதும் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறது, அப்புறம் தீங்கு விளைவிப்பது இதனால். அடுத்து இளம் படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். இளம்னா நம்ம என்ன சொன்னோம், இல்லை அப்படிங்கிறப்ப, இப்போ இல்லைங்கிறப்ப அவன் வறுமை அடைஞ்சிருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இளம் படுதல்னா வறுமை அடைதல். இப்போ இளம்னா இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா போய் வறுமை அடைஞ்சிருவான். இலைமறைக்காய், இலையில மறைஞ்சிருக்குன்னா அப்போ அது வந்து ஒரு மறைப்பொருள் தானே. இலைமறைக்காய்னா மறைப்பொருள். இலவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இலவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல். வீணாக வந்து ஒரு செயலை செய்யணுங்கிறது இலவு கடித்தல் மாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா இலவு கொடுத்தல் அப்படின்னா துன்பம் கொடுத்தல். இலவு கொடுத்தல் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு துன்பம் வர்ற மாதிரி பண்ணுறது இலவு கொடுத்தல். இலவுனாவே நமக்கு துன்பம் தானே. துன்பம், இலவு கொடுத்தல் அப்போ துன்பம் கொடுத்தல் அப்படிங்கிறது. இழுக்கடித்தல் அப்படின்னா அலைய வைத்தல். இழுக்கடி பண்ணுறாங்கல்ல, ஒரு இதை வாங்கணும்னா இழுக்கடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அலைய வைத்தல். இழுப்பறித்தல் அப்படி இழுத்து பறித்தல்னா வலிந்து கொள்ளுதல் இல்லைன்னா போராடுதல் சொல்லுவாங்கள்ல. ஒருத்தவங்க வீட்டில் வந்து ரொம்ப வாழ்க்கையே இழுப்பறியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா போராட்டமாக இருக்குது. வலிந்து கொள்ளுதல், வலிந்து கொள்ளுதல். அடுத்து இழுத்து விடுதல் அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு ரப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரப்பரை இழுத்து விட்டோம்னா அது நீட்டி விடுறது மாதிரி தானே. வெளிப்படுத்துதல் அப்படின்னா ஒரு சின்னதாக இருக்க ரப்பர் பெருசாக மாறுது, அப்போ அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்கல்ல, பெரிய ரப்பராக மாறி இருக்குன்னா அது ஒரு வெளிப்படுத்துதல். அடுத்து புதிதாய் உண்டாக்குதல். இப்போ சின்னதாக இருக்க ரப்பர் வந்து பெருசாக மாறுதுங்கிறப்ப புதுசாக ஒரு பொருள் உருவான மாதிரி தானே. அடுத்து இழுத்து பறிப்பாதல். இழுப்பு பறிப்பாதல் அப்படின்னா என்னென்னா இழுப்பறியாக இருக்குன்னு சொன்னதே நான் சொன்னேன்ல, போராட்டமாக இருக்குது, போதியதும் போதாததுமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அடுத்து இளநா கடித்தல்னா உடன்படாதது போர் காட்டுதல் அப்படின்னா இளநா கடித்தல், நாக்கை யாருமே கடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறப்ப அது வந்து உடன்படாது போல காட்டுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இளிச்சவாய் பட்டம் அப்படின்னா ஒன்றும் தெரியாதவன், அதை தான் இளிச்சவாய்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். அடுத்து இனிப்பு காட்டுதல் அப்படிங்கிறப்ப அவானா ஆசை, பேராசை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அவாவை உண்டாக்குதலை தான் இனிப்பு காட்டுதல், பேராசை. ஓகேவா? அடுத்து இன்னார் இனியர். இன்னார் அப்படிங்கிறப்ப பகைவர், இனியர் அப்படின்னா ஒரு நண்பர், அப்போ பகைவரும் நண்பரும். இன்னார் இணையர் அப்படின்னா என்ன சொல்ற, இன்னார் இனி, இன்னார்னா பகைவர், இனியர்னா நண்பர். இன்னார் இணையர் அப்படிங்கிறப்ப இப்போ இன்னார்னா இத்தன்மை உடையவர் அப்படிங்கிறது. ஈ ஆடவில்லை, முகத்தில் ஈ ஆடவில்லை அப்படிங்கிறப்ப ரொம்ப கவலையாக இருப்பாங்கல்ல, அதுதான் வந்து ஈ ஆடவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்தில் ஈ ஆடவில்லைன்னா ரொம்ப கவலையாக இருக்கிறது தான் ஈ ஆடவில்லை. Thank you. Next part அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.